என் ஓட்டை திருடிட்டான்னு சொல்லும் போது கோபம் வருது. கள்ள ஓட்டுக்கும் திருட்டு ஓட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கள்ள ஓட்டு என்பது ஒருத்தர் இருப்பாரு, நம்ம சிவாஜி கணேசன் ஓட்டை ஒருத்தன் போட்டுட்டு போயிட்டான், அது கள்ள ஓட்டு. நீங்க எல்லாம் பேப்பர், பழைய பேப்பர் படிச்சீங்கன்னா தெரியும், பிரபல நடிகர் சிவாஜி கணேசனுடைய ஓட்டை ஒருத்தன் போட்டு விட்டு சென்று விட்டான், அது பேர் கள்ள ஓட்டு. ஆனா திருட்டு ஓட்டுன்றது ஒரே வீட்டில் ஐநூறு பேர் இருப்பான், ஜீரோ ஜீரோன்னு, அப்பா பேரு எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கும். இதெல்லாம் திருட்டு ஓட்டு. அமித்ஷா ஒரு கொலைகாரன், இவன் ஒரு கொலைகாரன், ரெண்டு கொலைகாரன்னு கை கோத்துக்கிட்டானுங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய கொலைகாரன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நரவேட்டை ஆடிய நரேந்திர மோடி. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வை எப்படி பார்ப்பது? இது ஏதோ ஒரு வேலையாக, சடங்காக இந்த ஆர்ப்பாட்டமா? இல்லை, இதற்கு ஏதேனும் காரணங்கள் இருக்கின்றனவா? இதை நாம உற்று கவனிச்சோம்னா, குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி என்பவர் பிஜேபி என்கின்ற கட்சி ஆட்சிக்கு வருவதற்காக துணை புரிந்த பல்வேறு நபர்கள் முன்வைத்த விஷயங்கள் அம்பலமாகி போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இன்னைக்கு எங்களோடு வாக்குரிமை காப்பு இயக்கத்தில் பயணம் செய்கின்ற பல்வேறு அறிவாளிகள், சமூக செயல்பாட்டாளர்கள், இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாரும் நாங்கெல்லாம் வந்து வாக்கு இயந்திரம் தப்பு, வாக்கு இயந்திரத்தில் ஹேக் பண்ண முடியும் பேசும்போது இப்படிலாம் பேசக்கூடாது, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை ஒத்துக்கணும். இன்னைக்கு இருக்க பொன்ராஜ் கழுவி கழுவி ஊற்றி திட்டுறாரு. பொன்ராஜ் எங்களோட சண்டை போட்டாரு. தேவசகாயம் ஐஏஎஸ் ஐயா ஐயா அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு எதிராக இருக்காரு. அன்னைக்கு குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு இயந்திரம் சரி என பேசினார். இன்னைக்கு என்னாச்சு? எதை சொன்னோமோ அது பைய நகர்ந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை யார் பயன்படுத்துகிறார்களோ, கத்தியை ஆப்பிள் வெட்டவும் பயன்படுத்தலாம், ஒருத்தனை கொலை செய்யவும் பயன்படுத்தலாம். அப்ப கொலகாரன் கையில கத்தி கிடைச்ச மாதிரி பிஜேபி கையில இன்னைக்கு இந்த அதிகாரம், இந்த விஞ்ஞானத்தை மிக தொழில்நுட்பமாக கையா மிக அருமையான திருட்டை நடத்தி வருகிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விவிபேட்ல இருக்கக்கூடிய விஷயங்களில் விவிபேடை ஃபுல்லா எண்ணி தான் நீங்க சொல்லணும்னா அஞ்சு பர்சன்ட் விவிபேட் என்ன போதும்னாங்க. அதையும் முழுசா எண்ணல. டிக்ளேர் ஓட்டு டிக்க எலெக்ஷனை டிக்ளேர் பண்ணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றவர்களை டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் விவிபேடை எண்ணி என்ன பிரயோஜனம்? அப்போ முந்நூறு தொகுதிகளுக்கு மேல இதுல வித்தியாசம் இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட்ல வழக்காடி நிரூபிச்சாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏற்பட்ட குழப்பங்களை வெளிப்படையாக இந்த குழு வந்து நிரூபித்தது. ஆனா எதுவுமே நடக்கல. நம்மை போன்றவர்களுக்கு பல்வேறு வேலைகள், நமக்கு சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கு பல்வேறு வேலை. இங்க முக்கால்வாசி பேர் தேர்தல் பாதை, திருடர் பாதை, ஓட்டு போட வேணாம்னு நினைச்ச ஆட்கள். அதனால இவங்களுக்கு இதை பற்றியே கவலை இல்லை. ஆனா இன்னொரு விஷயமும் இதற்குள்ளார இருக்கு. என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் குறிப்பாக இவர்கள் வெற்றி பெறாமல் வேலை செய்வதற்காக வேலை செய்யும் போதுதான் கண்டுபிடித்தோம். எதை கண்டுபிடித்தோம்? எவ்வாறு வாக்காளர்களின் உரிமையை இவர்கள் நீக்கி வாக்காளர்களை இவங்க தேர்ந்தெடுத்துக்குவாங்க. வாக்காளர் தான் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும். ஆனா அதுக்கு பதிலா வாக்காளரை இவங்க தேர்ந்தெடுத்துக்குவாங்க பிஜேபி. அந்த நிலைக்கு கொண்டு போனாங்க. இதுல எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை புள்ளி விவரத்தோடு ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்ற ஒரு அமைப்பு ஆய்வு செய்து நேரடியாக நிரூபித்தது. யாரும் கண்டுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசமே பேசுறாங்க. இந்த உலகத்துல பெரிய மனுஷன் பேசினாதான் கேட்பான், எல்லா ஊர்லயும் சிவப்பா இருக்கவன் பேசினாதான் கேட்பான். அந்த மாதிரி ஒரு ப பண்பு வந்து போச்சு. கடைசியா ராகுல் காந்தி ஓட்டு திருட்டுன்னு பேசுனதுக்கு அப்புறம் எல்லாம் பேசுறான். இந்த ஆய்வாளர்கள், இந்த விஞ்ஞானிகள், இந்த இந்தியாவில் தொண்ணூறுக்கு மேற்பட்ட முன்னாள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் ஒரு குழுவாக இந்திய ஜனநாயகம் படுகொலை செய்யப்படுகிறதுன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் எழுதுறாங்க. எங்க தப்பு நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு தீர்ப்பு வருது. சுப்ரீம் கோர்ட்டோட ஃபுல் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் இருந்து தீர்ப்பு வருது. நீங்க அது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, எதிர்கட்சி தலைவர், பிரதம மந்திரி இவங்களை கொண்டு எலெக்ஷன் கமிஷனை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி நெருக்கடி கொடுத்த உடனே என்ன செஞ்சாங்க? அவசர அவசரமாக நீங்க ஸ்மோக் பாம்புன்னு பாராளுமன்றத்திற்குள்ளார போட்டுட்டு நூத்தி நாற்பது பேர் நூத்தி ஐம்பது பேரை பாராளுமன்றத்தை விட்டு எதிர்கட்சியை நீக்கிட்டு வேக வேகமாக இந்த சட்டத்தை நாம புரிஞ்சுக்க வேண்டிய இடம் இதுதான். அவன் எந்தெந்த தப்புலாம் செய்யணும்னு நினைக்கிறானோ நம்மளை நம்மளை உணர்ச்சி வசப்பட வச்சு, நம்ம கூட இருக்கிறவனே சண்டை போட வச்சு, நம்ம கண்ணே குத்த வைக்க பார்ப்பனர்கள் அந்த பார்ப்பனியத்தின் முற்றான வேலையாக எல்லாத்தையும் வெளியில் அனுப்பிட்டு மூன்று கிரிமினல் சட்டங்களை திருத்தினான். இந்த அமைப்புக்கான இன்னைக்கு அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்திற்கான நியமனத்தை பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர், பிரதம மந்திரியால் நியமிக்கப்பட்ட ஒரு அமைச்சர். என்னடா திருட்டுத்தனம்! ரெண்டு குஜராத்தி சேர்ந்து ரெண்டு குஜராத்திக்கு இந்த நாட்டையே வித்துட்டானுங்க. என்ன அநியாயம் இந்த நாடு, எங்க போகுது? அப்ப அதை கடந்து ஒரு விஷயம் நடக்குது. இப்ப இந்த தேர்தல் ஆணையர் யாருங்க? கணேஷ்குமார்ன்றது யாரு? ஒன்னா நம்பர் கிரிமினல் ஃப்ராட். நீங்க இவனோட ஹிஸ்டரியை படிச்சீங்கன்னா கேரளாவில் இவன் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கும்போது உருப்படியா ஒருத்தர் ரோடு போடுறாரு. அந்த கான்ட்ராக்டருக்கு பணத்தை சாங்ஷன் பண்ணாம அவரை தற்கொலை செய்ய வச்ச ஒரு மிகச்சிறந்த அதிகாரி அவன். தனக்கு லஞ்சம் கொடுக்கலன்னு அவருடைய பில்லுல கையெழுத்து போட மாட்டேன்னா அவரு தன்னுடைய இறப்புக்கான காரணத்தை எழுதி வைத்திருக்கிறார். இவன் தான் அதுல குற்றவாளி. அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போய் அமித்ஷாவோட கை கோக்குறான் குஜராத்ல. அவனும் அமித்ஷா ஒரு கொலைகாரன், இவன் ஒரு கொலைகாரன், ரெண்டு கொலைகாரனும் கை கோத்துக்கிட்டானுங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய கொலைகாரன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நரவேட்டை ஆடிய நரேந்திர மோடி. இந்த கொலைகாரர்கள் ஒன்று சேர்ந்து திட்டமிட்டு தேர்தல் கமிஷன் அமை அமைச்சர் தேர்தல் கமிஷன்றது இவங்களோட கைப்பாவையாக இவங்களோட அடியாளாக செயல்படுவதற்கான விஷயங்கள் நடந்துச்சு. இப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க கர்நாடகால ஏன் தமிழ்நாட்டிலே ஓட்டு திருடினா, நீங்க ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தா போதும், இந்த எலெக்ஷனை அவன் ஹேக் பண்ணி எடுத்துட்டு போயிடுவான், திருடிடுவான். சைபர் கிரைம். இவ்வளோ கை தேர்ந்த திருடர்கள் இந்த நாட்டை ஆளுகிறார்கள். அந்த திருடர்களின் கைப்பாவையாக இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் இந்த நாட்டில் இருக்கு. எப்படி இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு பவர் வருது? நாம கொஞ்சம் வரலாற்றை பின்னாடி பார்க்கணும். இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு அவை என்பது அரசியலமைப்பு அவையில் இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பிரிவு தான் தேர்தல் நடத்துவது தொடர்பான பிரிவு. அந்த பிரிவில் மிக தெளிவாக இருக்கிறது. ஆறு பிராவின்ஸா இந்தியா இருந்தது. ஆறு பிராவின்ஸ்ல இருக்கக்கூடிய தேர்தலை அந்தந்த பிராவின்ஸ் நடத்துவது. சென்ட்ரலைஸ்டு தேர்தலை, இந்தியாவுக்கு முழுக்க இருக்கக்கூடிய தேர்தலை மட்டும் ஒன்றிய அரசுக்கான ஒரு தேர்தல் கமிஷன் நடத்துறது இன்னும் முடிவு இருந்தது. அன்னைக்கு அம்பேத்கர் மற்றும் சிலர் ஒரு விஷயத்த பயந்தாங்க. பல பிராவின்சஸ்ல சாதியாக, இனமாக, மதமாக இந்த விஷயங்கள் இருக்கிறதுனால சாமானியர் இந்தியாவில் உலகத்திலே எங்கேயும் இல்லைங்க, நம்மெல்லாம் கஷ்டப்படாம ஓட்டு போட்டுட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் பிளாக் ஓட்டு வேணுன்றதுக்காக சண்டை போட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் பெண்கள் ஓட்டு வேணுன்றதுக்காக சண்டை போட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனா இந்தியாவில் தான் எழுத தெரிஞ்சவன், படிக்க தெரிஞ்சவன், படிக்க தெரியாதவன் எல்லாத்துக்கும் ஒரே ஓட்டு, ஒன் மேன் ஒன் ஓட்டு என்கின்ற பவரை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் முன்னூத்தி அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கலை. நமக்கு வலிக்காம ஓட்டை கொடுத்துட்டான். அதனால என்னன்னே தெரியல இதனுடைய அதிகாரத்தை. இந்த ஜனநாயக மாண்பை எவ்வாறு பாதுகாப்பது என்பதும் புரியாத நிலையில நம்மளை கொண்டு வந்து இன்னைக்கு முச்சந்தியில் நிறுத்தியிருக்கான். அப்போ இந்த பாராளுமன்றத்தில் இவர்கள் திருத்தியது மிக மோசமானது. நீங்க எப்ப மக்களுக்கு கோபம் வருது? என் ஓட்டை திருடிட்டான்னு சொல்லும் போது கோபம் வருது. கள்ள ஓட்டுக்கும் திருட்டு ஓட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கள்ள ஓட்டு என்பது ஒருத்தர் இருப்பாரு, நம்ம சிவாஜி கணேசன் ஓட்டை ஒருத்தன் போட்டுட்டு போயிட்டான், அது கள்ள ஓட்டு. நீங்க எல்லாம் பேப்பர், பழைய பேப்பர் படிச்சீங்கன்னா தெரியும், பிரபல நடிகர் சிவாஜி கணேசனுடைய ஓட்டை ஒருத்தன் போட்டு விட்டு சென்று விட்டான், அது பேர் கள்ள ஓட்டு. ஆனா திருட்டு ஓட்டுன்றது ஒரே வீட்டில் ஐநூறு பேர் இருப்பான், ஜீரோ ஜீரோன்னு, அப்பா பேரு எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கும். இதெல்லாம் திருட்டு ஓட்டு. அப்ப திருட்டு ஓட்டையும் கள்ள ஓட்டையும் புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஏன் இதெல்லாம் சொல்லுவேன்னா, நாங்க இதெல்லாம் படிக்காம பேசல. நான் கூட இந்திய அரசியலமைப்பு சட்டம் உழைக்கும் மக்களுக்கு எதிரானது, இதை கிழிச்சு போடணும் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் இதுதான். இந்த கர்மாந்திரத்தை பிடிச்சிக்கிட்டு தான் இந்த மக்களுக்கான விடுதலைக்கான போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்னு பேசுறேன். அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் இன்னைக்கு முன்னூத்தி இருபத்தி நாலுல தான் தேர்தல் கமிஷனுக்கு பவர் கொடுக்குது.
முன்னூத்தி இருபத்தி ஐந்து படி என்ன சொல்லுதுன்னா, யாரையும் இனத்தால், மொழியால், அவர்களுடைய நிறத்தால், அவர்கள் இருக்கக்கூடிய பாலினத்தால், அவர்களுடைய சாதியால் பாகுபாடு படுத்தக்கூடாது என்பதை தெளிவா சொல்லுது. இப்ப இவன் என்ன செய்யறான்? இஸ்லாமியர்களை ஓரம் கட்டுகிறான், தலித்துகளை ஓரம் கட்டுகிறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள், மற்ற அனைவரையும் ஓரம் கட்டுறான். அதை தாண்டி இன்னொன்னு சொல்றேன், அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்கும் வாக்கு முன்னூத்தி இருபத்தி ஆறுல எல்லா சிட்டிசனையும் நீ பிரிக்க கூடாது மட்டும் இல்ல, எல்லா சிட்டிசனுக்கும் பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சுன்னா அவனுக்கு வாக்கு உரிமை உண்டுன்னு சொல்லுது. அத எது கன்ஃபார்ம் பண்ணுது? பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்ன்றது கன்ஃபார்ம் பண்ணுது. எது வழியா? செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் வழியா என்ன சொல்றாங்க? டுவெண்ட்டி ஒன் த்ரீல நீ வந்து ஒரு வாக்கு என்பது எப்படி இல்ல, இந்த டுவெண்ட்டி ஒன் த்ரீ இருக்குல்ல, அதுபடி எஸ்ஐஆர்னு ஒரு விஷயமே இல்லை, ரூல்ல இல்ல, ஆக்ட்ல இல்ல, இல்லாததை இந்த எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வருது. அப்ப நாம எதை புரிஞ்சுக்கிறது? இந்த எஸ்ஐஆர்ன்றதே ஒரு இல்லீகல். இதை சுப்ரீம் கோர்ட்டு கண்டுக்க மாட்டேங்குது, உண்மையாவே கண்டுக்க மாட்டேங்குது. நான் என்ன கேட்கிறேன், நாங்க எதனால தப்பு பண்ணா நீ சட்டத்துக்கு முரணா செய்யறேன்னு இல்லீகல்னு பேசுற சுப்ரீம் கோர்ட்டு இப்ப இதை சொல்லணும்ல. அப்ப எஸ்ஐஆர் என்கின்ற இல்லீகாலிட்டிய இவன் நடத்துறான். கான்ஸ்டிடியூஷன் படியே நீங்க கான்ஸ்டிடியூஷன் படியே பஞ்சாயத்து ராஜ்ன்றது தனி இன்ஸ்டிடியூஷன். அந்த பஞ்சாயத்து ராஜ் வழியா நாம ஒரு சோசியல் ஆடிட் நடத்தணும். எல்லா வாக்காளர்களும் நாம சோசியல் ஆடிட் நடத்துவதற்கான இயக்கத்தை கட்டமைக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இவன் வந்து இன்னைக்கு தேர்தல் கமிஷன் மீது நீங்க வழக்கே தொடுக்க முடியாத சட்டத்தை கொண்டு வந்து விட்டான். தேர்தல் கமிஷனர் மீது நீங்க சிவில் கிரிமினல் வழக்குகள் தொடுக்க முடியாது, பாராளுமன்றத்தில் மாற்றி விட்டான். இன்னைக்கு சிசிடிவி கேமரா கேட்க முடியாது, பாராளுமன்றத்தில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டான். அப்ப தெருவுக்கு இறங்கி மக்கள் போராடாமல் எந்த மாற்றமும் நடக்காது. மக்கள் வாக்கு மக்களுடைய வாக்குரிமையை பறிச்சுட்டான், எஸ்ஐஆர் வழியா பறிக்கிறான்னா உங்களோட சிட்டிசன்ஷிப்பை பறிக்கிறான், சிட்டிசன்ஷிப் ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்றான். உனக்கு ரைட் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்றான். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல அசாம் கேஸ்ல ஃபுல் பெஞ்ச்ல அது டிசைட் ஆன மேட்ரு. எலெக்ஷன் கமிஷன் ஓட்டு நீ வந்து செத்து போனவனை நீக்கலாம், புதுசா ஓட்டு சேர்க்கலாம். இதை தவிர எலெக்ஷன் கமிஷனுக்கு வேலையே கிடையாது.
இவன் எல்லா திருட்டுத்தனமும் பண்றான், இவன் டிசைட் பண்றான். நீங்க நமக்கெல்லாம் தமிழனா இருக்கிறவனுக்கு கோபம் வரணுங்க. பத்தொன்பதாம் தேதி மோடி இங்க வரான், அவன் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளார வரலாம்? தமிழனா திருடன்னு சொல்றான், இன்னொரு இடத்துல தமிழனா பீகார்காரனுக்கு எதிரானவன் சொல்றான். இவன் தமிழ்நாட்டுக்கு எப்படி வரலாம்? அப்ப தமிழின விரோதிகள் இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி செய்து கொண்டு தமிழ் மக்களை மட்டுமில்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய அனைத்து ஓட்டுகளையும் திருட்டி இன்னைக்கு களவாணித்தனம் செய்யறான். இந்த களவாணிகளுக்கு எதிராக மக்கள் திரண்டு வீதிகளுக்கு வராமல் இதற்கு எந்த விடிவும் இல்லை. நாம் மக்களை திரட்டுவோம் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.